Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு ஜனவரி மாசம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை ஏகாதசி திதி. இந்த நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கான ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். 2 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பை வச்சுதான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். இந்த பரிகாரத்துக்கு வேற என்னென்ன பொருட்கள் தேவை, இதை யாரெல்லாம் செய்யலாம், எப்படி செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு நமக்கு வளர்பிறை ஏகாதசி திதி. இந்த ஏகாதசி திதி பாத்தீங்கன்னா பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்தது. அந்தந்த நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கான எளிமையான பரிகாரங்களை நாம தொடர்ந்து தினமும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நாளைய நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய அந்த எளிமையான பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் பார்க்க போறோம். அதனால எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே நமக்கு கிடையாது. எல்லாருமே செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க கூட செய்யலாம். அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமாவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் செய்யலாம். ஆண்கள் பெண்கள் இப்படி எல்லாருமே செய்யலாம். நாளைக்கு இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா நாளைய நாள் ஃபுல்லாவே இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இருந்தாலும் பெஸ்டான டைமை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த நேரத்தை ஃபாலோ பண்றதுக்கு பாருங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய புதன் ஹோரை நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யும் போது நமக்கு உடனடியா பலன்கள் கிடைக்கும். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை புதன் ஹோரை நேரம் எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா காலையில 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள நமக்கு புதன் ஹோரை நேரம் இருக்கு. நைட்டு 10 மணியிலிருந்து 11 மணி வரைக்கும் புதன் ஹோரை நேரம் இருக்கு. இந்த 2 டைம்ல ஏதாவது ஒரு நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த 2 குறிப்பிட்ட நேரத்தையும் உங்களால பயன்படுத்த முடியலைன்னா பரவாயில்ல, நாளைக்கு நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். நாளைக்கு ராகு காலம் யமகண்ட நேரத்தை மட்டும் தவிர்த்துக்கிட்டு மற்ற நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையா இருக்கிறனால ராகு காலம் சாயங்காலம் 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள நமக்கு இருக்கு. யமகண்டம் பாத்தீங்கன்னா மத்தியானம் 12 மணியிலிருந்து 1:30 மணி வரைக்கும் இருக்கு. அதனால இந்த குறிப்பிட்ட 2 நேரங்களை நீங்க தவிர்த்துக்கோங்க. சரி, இப்ப நான் உங்களுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு சொல்றேன். முதல்ல நமக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு தேவைப்படும். கல்லுப்பு கிடைக்காதவங்க சாதாரண டேபிள் சால்ட்டை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி தேவைப்படும். பச்சரிசி கிடைக்காதவங்க நார்மலா சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய புழுங்கல் அரிசியை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். ரேஷன் பச்சரிசியை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பச்சரிசியும் நமக்கு 2 ஸ்பூன் இருந்தாலே போதும். அடுத்ததா நமக்கு 1 ரூபாய் நாணயங்கள் 5 தேவைப்படும். இப்போ இது எல்லாத்தையும் வைக்கிறதுக்கு நமக்கு ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் டப்பாவோ கண்ணாடி பாட்டிலோ தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி பாட்டில நீங்க பயன்படுத்துறதுக்கு பாருங்க. ஏன்னா இந்த கண்ணாடிக்கு ஈர்ப்பு சக்தி அதிகம். அது மட்டும் இல்லாம பிரபஞ்ச சக்திய உள்ளிழுத்துக்க கூடிய தன்மையும் இந்த கண்ணாடிக்கு அதிகமா இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு மூடியோட இருக்கக்கூடிய கண்ணாடி பாட்டில பயன்படுத்துறதுக்கு பாருங்க. இப்படி கண்ணாடி பாட்டில் இல்லைன்னா மட்டும் பிளாஸ்டிக் டப்பாவை மூடியோட நீங்க எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பரிகாரம் என்னன்னு நாம பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிப்ஸை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க காம்படிட்டிவ் எக்ஸாம்ல செலக்ட் ஆகிறதுக்கு ஹீலிங் கோடு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதை நான் உங்களுக்கு சொல்லிட்டு அதுக்கப்புறமா இந்த பரிகாரம் என்னங்கிறத பார்க்கலாம். அந்த ஹீலிங் கோடு என்னங்கிறது இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நானும் சொல்லி காமிக்கிறேன். 30173802. இந்த ஹீலிங் கோட் பாத்தீங்கன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம்ல நீங்க செலக்ட் ஆகிறதுக்கான ஹீலிங் கோடு. அடுத்ததா இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ல டாப் ரேங்க் வாங்குறதுக்கு இப்ப நான் சொல்ல போற ஹீலிங் கோடை நீங்க யூஸ் பண்ணுங்க. 9480241. இந்த 2 ஹீலிங் கோடையும் ஒன்னா சேர்த்து நீங்க யூஸ் பண்ணும்போது நிச்சயமா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எனக்கு டாப் ரேங்க் எல்லாம் வேண்டாம், காம்படிட்டிவ் எக்ஸாம்ல செலக்ட் ஆனா போதும்னு சொல்றவங்க கூட இந்த 2 கோடையுமே ஒன்னா சேர்த்து பயன்படுத்துங்க. இப்போ இந்த ஹீலிங் கோடை எப்படி யூஸ் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, உங்க உடம்புல லெஃப்ட் சைட் பாடியில, அதாவது இடது பக்கத்துல எங்க வேணாலும் நீங்க எழுதிக்கலாம். ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை யூஸ் பண்ணி நீங்க எழுதிக்கோங்க. அடுத்ததா ஒரு சின்ன பேப்பர்ல இந்த 2 ஹீலிங் கோடையும் இப்ப நான் கொடுத்திருக்கிற ஆர்டர் படி நீங்க ஒண்ணுக்கு கீழே ஒன்னா எழுதிட்டு நீங்க தண்ணி குடிக்கக்கூடிய வாட்டர் பாட்டில்ல இந்த பேப்பரை ஒட்டி வச்சுக்கோங்க. இந்த நம்பர் உள்பக்கம் தெரியிற மாதிரியும் நீங்க ஒட்டலாம், வெளிப்பக்கம் தெரியிற மாதிரியும் ஒட்டலாம். இது உங்க விருப்பம்தான். இந்த 2 ஹீலிங் கோடையும் காலையிலையும் நைட்டும் நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி 5 நிமிஷம் 5 நிமிஷத்துக்கு நீங்க மனசுக்குள்ள சொல்லுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் தாராளமா சொல்லலாம். ஆனா மறக்காம காலையிலையும் நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடியும் சொல்லுங்க. முக்கியமா நாம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஹீலிங் கோட வேற எந்த ஹீலிங் கோடோடையும் ஏஞ்சல் நம்பரோடையும் சுவிட்ச் வேர்ட்ஸோடையும் நீங்க யூஸ் பண்ணாதீங்க. வேற ஏதாவது வேண்டுதல்களுக்காக நீங்க ஹீலிங் கோடையோ ஏஞ்சல் நம்பரையோ யூஸ் பண்றீங்கன்னா அது கூட சேர்த்து இதை பயன்படுத்த வேண்டாம். ஒரு சமயத்துல ஒரு ஹீலிங் கோட பயன்படுத்துறது நமக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். சரி, இப்ப நாம இந்த பரிகாரத்தை பார்க்கலாம்.
இப்போ நான் உங்களுக்கு இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு சொல்லிட்டேன். அடுத்ததா தேவையான பொருட்களையும் நாம பார்த்தாச்சு. இதுல முக்கியமா தேவைப்படக்கூடிய ஒரு பொருளை நான் உங்களுக்கு சொல்றதுக்கு மிஸ் பண்ணிட்டேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு பேப்பர் தேவைப்படும். கோடு போடாத பேப்பரா எடுத்துக்கோங்க. இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனாவோ ஸ்கெட்ச் பேனாவோ நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல தேவையான பொருட்களை உங்க பக்கத்துல எடுத்து வச்சுக்கிட்டு அமைதியான ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. பூஜை அறையில இருந்துதான் இந்த பரிகாரத்தை செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. உங்க வீட்டுல எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ஆனா ஈஸ்ட் அப்படி இல்லைன்னா நார்த் ஃபேஸ் பண்ணி நீங்க உட்கார்ந்துக்கோங்க. கிழக்கு அப்படி இல்லைன்னா வடக்கு பார்த்த மாதிரி நீங்க உட்கார்ந்துகிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல உங்க பேரை எழுதிக்கோங்க. நீங்க யாருக்காக இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அவங்களுடைய பேரை எழுதிக்கோங்க. நாம பணத்தை ஈர்க்கிறதுக்காக தான் இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். அப்போ உங்க வீட்டுல பணம் சம்பாதிக்கக்கூடிய நபர் யாரோ, அப்படி இல்லைன்னா யார் பேர்ல கடன் பிரச்சனை இருக்கோ அவங்களுடைய பேரை எழுதிக்கோங்க. ஒருத்தரோட பேரை மட்டும் நீங்க எழுதுங்க. அடுத்ததா இப்ப நான் சொல்ற மாதிரி 5 முறை எழுதிக்கோங்க. நான் பணத்தை ஈர்க்கிறேன், நான் பணத்தை ஈர்க்கிறேன். இப்படி 5 முறை 5 டைம்ஸ் நீங்க எழுதிக்கோங்க. இதுக்கு கீழே 555ங்கிற நம்பரை நீங்க எழுதிக்கோங்க. இந்த 5ங்கிற நம்பர் பாத்தீங்கன்னா புதன் கிரகத்துக்கு உரியது. புதன் கிரகத்தோட அதிபதி தான் மகாவிஷ்ணு. இப்படி பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த ஏகாதசி திதியில புதன் ஹோரை வரக்கூடிய நேரத்துல புதன் கிரகத்துக்கு உரிய 5ங்கிற நம்பரை நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது நிச்சயமா இந்த பரிகாரம் செய்யக்கூடிய எல்லாருக்குமே உடனடியா பலன்கள் கிடைக்கும். சரி, இப்படி எழுதி வச்சிருக்கக்கூடிய பேப்பரை 2ஆவோ 3ஆவோ மடிச்சுக்கோங்க. இந்த பேப்பரை நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய கண்ணாடி பாட்டில், அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் டப்பால வச்சுக்கோங்க. இந்த பேப்பருக்கு மேல 2 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பையும் 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசியையும் போட்டு வச்சுக்கோங்க. இதுக்கும் மேல நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய 5 1 ரூபாய் நாணயங்களை வச்சுட்டு இந்த டப்பாவை அப்படி இல்லைன்னா கண்ணாடி பாட்டில மூடிக்கோங்க. இதை நீங்க உங்க கையில வச்சுக்கிட்டு மனசார பெருமாளை நினைச்சு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டத்தையும் கடன் பிரச்சனையையும் சொல்லாம உங்களுக்கு பண வரவை அதிகரிக்கணும்னு சொல்லி நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த டப்பாவை உங்க வீட்டுல ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. கைப்படாத இடத்துல வைக்கணும். அதே மாதிரி நீங்க பார்க்காத இடத்துல இந்த டப்பாவை வச்சிருங்க. அதாவது உயரமா இருக்கக்கூடிய லாஃப்ட் மாதிரியான இடத்துல கூட நீங்க வச்சுக்கலாம். இந்த டப்பா உங்க கண்ணில் படாத மாதிரி டிவிக்கு பின்னாடி ஒளிச்சு வைக்கலாமான்னு கேட்டீங்கன்னா கூட தாராளமா நீங்க செய்யலாம். உங்க வீட்டுல குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்க கையில படாத மாதிரியும் நீங்க அடிக்கடி பார்க்காத ஒரு இடத்துலயும் இந்த டப்பாவை ஒளிச்சு வச்சிருங்க. இதுக்கப்புறமா அடுத்த வளர்பிறை ஏகாதசி திதி வரும்போது இந்த டப்பாவை எடுத்து இதுல இருக்கக்கூடிய அரிசியையும் கல்லுப்பையும் நீங்க கால்படாத இடத்துல போட்டுருங்க.
அந்த பேப்பரை ஒன்று நீங்க எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய செடி மரத்துக்கு அடியில இருக்கக்கூடிய மண்ணுக்கு அடியில இந்த பேப்பரை நீங்க புதைச்சு வச்சிருங்க. இந்த டப்பால நம்ம வச்சிருந்த 5 1 ரூபாய் நாணயங்களை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா எளியவர்களுக்கு தானம் பண்றதுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கோவில் உண்டியல்ல இந்த 5 1 ரூபாய் நாணயத்தையும் நீங்க சேர்த்துருங்க. இந்த கண்ணாடி பாட்டில் அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் டப்பாவை திரும்பியும் மற்ற பரிகாரங்கள் செய்யறதுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளவுதான் நீங்க நாளைக்கு செய்ய வேண்டியது. எந்த அளவுக்கு நம்பிக்கையோட நாளைக்கு வரக்கூடிய ஏகாதசி நாள்ல இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உடனடியா பலன்கள் கிடைக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.